ஓம் குமாரனே போற்றி.
வினாயன் 1. சர் CV Raman எந்த வழியாக இங்கிலாந்து சென்றார்? விடை மத்திய தரைக்கடல் வழியாக இங்கிலாந்து சென்றார். வினாயன் 2. மோகர்கர் மக்கள் எந்த தொழிலை செய்தனர்? விடை வேளாண்மை, கால்நடை. 3. ஏரி பாசனத்தை அதிகம் நம்பியுள்ள மாநிலம் எது? விடை தமிழ்நாடு. வினாயன் 4. தேவைக்கோடு சரிய காரணம் என்ன? விடை இறுதிநிலை பயன்பாடு குறைவதால். வினாயன் 5. சரியானதை தேர்ந்தெடு. ஏ. குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை அமைச்சர்கள் பதவியில் நீடிப்பர். பி. பிரதமரின் ஆலோசனைப்படி அமைச்சர்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். சி. நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் ஒவ்வொரு துறையில் உள்ள விவகாரங்களை ஆராய தங்கள் உறுப்பினர்களை கொண்ட குழுவை அமைக்கிறது. விடை அனைத்தும் சரி. வினாயன் 6. எவற்றின் உதவியால் சர் CV Raman ஆய்வுகளை மேற்கொண்டார்? ஏ. பாதரச ஆய்வு விளக்கு. பி. பென்சாயின். சி. நிறமாலை காட்டி. டி. அனைத்தும் சரி. விடை அனைத்தும் சரி. வினாயன் 7. ஹரப்பா நகரத்தின் தெருக்கள் எவ்வாறு அமைந்திருந்தன? விடை அனைத்தும் சரி. வினாயன் 8.
குறைந்த அளவு நீரில் அதிக மகசூலை பெறுதல் மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட திட்டம் எது? பிரதான் மந்திரி சஞ்சார் யோஜனா. பிரதான் மந்திரி சஞ்சார் யோஜனா. வினா எண் 9. சமநிலை விலை என்பது என்ன? வாங்குவோரும் விற்போரும் ஏற்றுக்கொள்ளும் விலை. வினா எண் 10. மாநில அரசு பற்றி கூறும் பகுதி எது? விடை பகுதி 6.
ஓம் குமாரனே போற்றி.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.